ஏன்பா இந்த மருந்து கொடுப்பா.
என்னம்மா இந்த டேப்லெட்டை டெய்லி நைட்டுக்கு நைட்டு போட்டுங்க.
ஆ சரிப்பா. அடிக்கிற வெயிலுக்கு மயக்கமே வந்துடுது. அப்பா முடியல, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம்.
ம், மீனாட்சி அக்கா மாதிரி இருக்கு. என்ன மீனாட்சி அக்கா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
சும்மாதாம்மா.
ம், என்னக்கா உடம்பு சரியில்லையா? கையில மருந்து பாட்டிலோட உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா, 2 நாளா உடம்பு சரியில்லை. வீட்டுல இருந்த மாத்திரையை போட்டு பார்த்தேன், கேட்கவே இல்லை. அதான் மெடிக்கல்ல போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
என்னக்கா 2 நாளா உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போகாம மெடிக்கலுக்கு போயிட்டு வரீங்க? முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போங்கக்கா. நம்ம ஏரியால வைரல் ஃபீவர் பரவிட்டு இருக்கு. இத வச்சிட்டு இருக்காதீங்க. என்னக்கா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? அமைதியாவே இருக்கீங்க.
ஒன்னும் இல்லம்மா. உங்க வீட்டுல பையன் எப்படி இருக்கான்?
ம், நல்லா இருக்காங்க்கா.
உன் வீட்டுக்காரர் வந்தாரா? இல்ல வரேன் வரேன்னு சொல்லிட்டு தான் இருக்காரா?
இன்னும் வரலக்கா. இந்த வருஷம் வந்துருவாருன்னு நம்புறேன்.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
நடந்தாக்கா போக போறீங்க? வெயில் அதிகமா இருக்கே.
அதுக்குன்னு கார் பிடிச்சா போக முடியும்? நான் கிளம்புறேம்மா. இப்ப நடந்தாதான் சீக்கிரமா வீட்டுக்கு போக முடியும். இன்னும் சமைக்கல, வீட்டுக்கு போய் தான் சமைக்கணும்.
ஏன்க்கா இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? பேசாம சுதா வீட்டுக்கு போயிட வேண்டியதானே?
நம்ம எதுக்குமா மத்தவங்களுக்கு பாரமா இருக்கணும்? நான் கிளம்புறேன்.
அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, ஏதாச்சும் ஆட்டோ வருதான்னு பாப்போம். வாங்க. ஆ, ஆட்டோ. ம், வாங்கக்கா.
அம்மா முடியலையே.
பாத்து பாத்து ஏறுங்க.
அண்ணே இந்தாங்கண்ணே, பார்த்து
ஆ
அம்மா
பத்திரமா கூட்டிட்டு போங்க.
சரிம்மா, சரி.
நீ வாம்மா,
ஆ.
பார்த்து போயிட்டு வாங்கக்கா.
வாம்மா.
இல்லக்கா, வீடு பக்கத்துல தான் இருக்கு, நான் பாத்துக்கிறேன். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா, நன்றிம்மா. அம்மா.
என்னம்மா?
நேத்துல இருந்து போன் அடிக்கிறேன், எடுக்கவே மாட்டேங்கிறியே.
அது கொஞ்சம் வேலையா இருந்தேம்மா.
என்ன வேலையோ? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, கொஞ்சம் வீட்டுக்கு வாயேன். ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துருவோம்.
ஹாஸ்பிட்டலுக்கா? இப்ப கஷ்டம்மா. நானும் அவரும் வெளியே கிளம்பிட்டு இருக்கோம்.
என்னம்மா இப்படி சொல்ற?
வேற என்ன என்ன பண்ண சொல்றீங்க? அவரே என்னைக்காவது தான் வெளியே கூட்டிட்டு போறாரு. இப்ப வந்து ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு சொன்னா? ஒண்ணு பண்ணுங்க, ஏதாவது ஆட்டோ பிடிச்சிட்டு போயிட்டு வாங்க, சரியா?
பார்த்து பார்த்து வளர்த்த புள்ள உதவிக்கு கூப்பிட்டா உதாசனப்படுத்துறாளே.
பாத்து வாங்க, மெதுவா பாத்து.
எப்படிமா என்ன தேடி வந்த?
உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அக்கா என்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கியிருந்தாங்க. அத திருப்பி குடுக்கறதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க தான் உங்களை பத்தி சொன்னாங்கக்கா. அதான் வீட்டுக்கு வந்து பாப்போம்னு வந்தேன்.
அப்படியா? ரொம்ப நன்றி.
ஏறுங்கக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் வாங்க. பாத்து ஏறுங்க, பாத்துக்கா.
என்னம்மா ஜோதி, வீடு வரைக்கும் வந்திருக்க?
இப்ப உடம்பு எப்படி இருக்குக்கா?
அது அப்படியேதாம்மா இருக்கு. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா. சுபி சொன்னா உங்களை பத்தி.
அக்கா, சுதா அம்மாவை பார்த்தேன். உடம்பு சரியில்லாம இருக்காங்க.
யாரு, மீனாட்சி அக்காவா?
ஆமாக்கா, அவங்கதான். நேத்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தேன். டாக்டர் நுரையீரல் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரி பண்ணிடலாம்க்கா. அவங்க மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்கக்கா. நீங்க கொஞ்சம் போய் பேசினா அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரிம்மா.
உங்களுக்கு எப்படி எனக்கு உதவி பண்ணணும்னு மனசு வந்துச்சுன்னே தெரியல. சுபி, நீ என்னன்னா நீயே செலவு பண்ணி என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போற. ஜோதி, நீ என்ன விசாரிக்க வீடு வரைக்கும் வந்திருக்க.
அக்கா, அதுதான் இயேசுவுடைய சுபாவம். இப்படிதான் வாழணும்னு இயேசு எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. இதுல நீங்க ஆச்சரியப்பட ஒண்ணுமே இல்லக்கா. மீனாட்சிக்கா, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், கொஞ்சம் கவனிங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷ உருவத்துல பிறந்து மனுஷனை போலவே வாழ்ந்து தன்னுடைய உயிரையே கொடுத்தாரு. அவர் எப்படி உயிரை விட்டார் தெரியுமா? சிலுவையில உயிரை கொடுத்தாரு. கைகளில ஆணியால அவர் அடிச்சாங்க. தலையில முட்களால் செய்யப்பட்ட முள்முடிய வச்சு அழுத்தினாங்க. முதுகெல்லாம் சவுக்கெடுத்து அடிச்சாங்க.
அவர் முதுகெல்லாம் கிழிக்கப்பட்டுச்சு. சரீரத்துல இருக்கிற எல்லா ரத்தமும் வெளியில வந்துருச்சு. ஒரு சொட்டு ரத்தம் கூட இயேசுவோட சரீரத்துல இல்ல. எல்லா ரத்தத்தையும் சிலுவையில அவர் சிந்தினாருக்கா. யாருக்காக தெரியுமா? உங்களுக்காக தான். ஆமா மீனாட்சிக்கா, உங்களுக்காக தான் இயேசு சிலுவையில தன்னோட ரத்தத்தெல்லாம் சிந்தினாரு. அந்த ரத்தம் உங்களுடைய பாவத்தை மன்னிக்கும். நீங்க இதுவரை செஞ்ச எல்லா பாவத்தையும் சிலுவையில சிந்தப்பட்ட ரத்தம் மன்னிக்கும். அது மட்டும் இல்லக்கா, உங்களுக்காக சரீரத்துல அடிகளை காயங்களை ஏற்றுக்கொண்டார். அக்கா, பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? நம்முடைய நோய்களை இயேசு சுமந்து கொண்டார், அவருடைய தழும்புகளால் நாம் குணமடைகிறோம்னு சொல்லுது. இயேசுடைய காயங்கள், தழும்புள்ள கரங்கள் உங்க வியாதிய சுகமாக்கும். உங்க நுரையீரல் பகுதிய இயேசு தொடுவாரு. சுகம் கட்டாயம் கிடைக்கும். சிலுவையின் மூலமா இயேசு சம்பாதிச்ச ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு தானக்கா?